இந்த தமிழ்ஒளி இந்த மண்ணில் பிறந்தார் என்பதற்காக நீங்கள் எல்லோரும் ரொம்பவும் பெருமைப்படலாம். ஏன்? இந்த மண் தமிழ்நாட்டு கவிஞர்களை பொறுத்தவரை ஒரு மிக முக்கியமான மண். நாம் பேசுகிற பாரதியாக இருக்கட்டும், பாவேந்தராக இருக்கட்டும், இவர்கள் நீண்ட நெடுங்காலம் வாழ்ந்து இருந்த மண் இது. பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு தொடக்கம் பதினெட்டு வரை ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இந்த நகரத்தின் மூலை முடுக்குகளெல்லாம் அலைந்து திரிந்து இங்கே இருந்துதான் அவனுடைய மிகச்சிறந்த கவிதைகள் என்று சொல்லக்கூடிய எல்லா கவிதைகளும் இந்த மண்ணில்தான் உருவானது. அவனுடைய மிகச்சிறந்த கவிதை என்று இன்றைக்கும் பேசப்படுகிற குயில் பாட்டு இங்கு உருவானதுதான். அவன் எழுதிய புரட்சிகரமான காப்பியம் என்று சொல்லக்கூடிய பாஞ்சாலி சபதம் இங்கு உருவானதுதான். இப்படி பாரதி என்கிற ஒரு பெரிய கவிஞனை தமிழ் சமூகம், இந்திய சமூகம் இன்றைக்கு மிக பெரிதாக கொண்டாடுகிறது. அப்படி கொண்டாடுகிற அந்த கவிஞன் செய்த வேலை என்ன? அடிப்படையில் பாரதி இந்தியா என்பது ஒரு வேறு ஒரு ஏகாதிபத்தியத்தை சார்ந்த வெள்ளையர்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அடிமையிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்பது அவனுடைய முதல் முதல் எண்ணமாக, கோரிக்கையாக அவன் செயல்பட்டான். அதன் விளைவாகத்தான் அவன் சென்னையிலே வாழ முடியாமல் புதுச்சேரிக்கு வந்து சேர வேண்டிய ஒரு கட்டாயமும் ஏற்பட்டது. புதுச்சேரி தான் பாரதியை அன்றைக்கு காப்பாற்றியது. புதுச்சேரி இல்லாவிட்டால் வெள்ளை ஏகாதிபத்தியம் அவனை சிறையில் பிடித்து போடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தது. இந்த பத்தாண்டுகள் இந்த புதுச்சேரியில் வாழ்ந்த பொழுதும் அவன் வாழ்ந்த வாழ்க்கையை இங்கு அவனோடு வந்து ஒரு நான்கைந்து ஆண்டுகள் கூட இருந்த வாரா என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியவர் மகாகவி பாரதியார் என்ற ஒரு நூலில் உருவாக்கியிருக்கிறார். அந்த நூலை நீங்கள் எல்லாம் வாசித்தால் பாரதி இந்த மண்ணில் எப்படி எப்படி எப்படியெல்லாம் வாழ்ந்தான் என்பது பற்றியான விரிவான செய்திகளை வாரா அதில் எழுதியிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு கதை போல மிகச் சுவையாக எழுதப்பட்ட அந்த நூல் இப்பொழுது சாகித்ய அகாடமி நிறுவனத்தின் மூலமாக மறு பதிப்பாக கூட வந்திருக்கிறது. அந்த பாரதி பேசிய விடுதலையை, அந்த விடுதலை எப்படியான விடுதலை, அந்த விடுதலை உண்மையிலேயே கிடைத்ததா, அந்த விடுதலையை நாம் பெற்றிருக்கிறோமா என்ற கேள்வியை இங்கு எழுப்பியவனில் மிக முக்கியமானவன் தமிழொலிதான். இந்த தமிழ்ஒளி பாரதி என்ற ஒரு கலைஞரை அல்லது பாரதி என்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை அவனுடைய சொற்களில் அவன் பாடியிருக்கிற அந்த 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 செய்திகள் மிக மிக முக்கியமானவை. அவருடைய எல்லா கட்டுரைகளிலும் அவர் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற இடங்களிலெல்லாம் பாரதியை பற்றி மிக மிக விரிவாக பேசியிருக்கிற ஒரு பண்பை நாம் காண முடிகிறது. பாரதியை நம் தன்னுடைய கவிதை மரபுக்கு முன்னோடியாக, தான் இவ்வாறு கவிதை எழுதுகிறேன் என்று சொன்னால் அதற்கெல்லாம் முன்னோடியாக பாரதியைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். பாரதி பற்றி அவர் பேசுகிற ஒரு கவிதையை நான் உங்களுக்கு வாசிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். சீறி அடித்துச் சுழன்ற அலைகளில் சிக்கிய ஓர் பகடாய் தடுமாறி இளைத்து மடிந்த மகாகவி தன் சரிதம் உரைப்பேன். பாரதியினுடைய சரிதத்தை தமிழ்ஒளி சொல்கிறார். கண்வழி சொட்டும் குருதியோடும் காணில் வழிதடவி தமிழ் பன்வழி சென்று பழம்புகழ் சேர்த்தவன் பாரதி என்பவனாம். கொத்தும் வறுமை கழுகு பறத்திட கூகை அலறிவிழ பண பித்தர் திரிய கிடந்த இருளை பிளந்து பிளந்தெறிந்தான். காணில் நடந்து நடந்து பெரும் புயற் காற்றில் ஒரு சுடராய் தனி மீனென நின்று நிலைத்து சோக மிகுந்த கதையளவோ. காலை கடலலை கொட்டிய பாடலில் காற்றெனும் நரம்பில் பெரும் ஞாலத்திசைகளில் ரத்தி நடந்திடும் நாரத கானம் இது. பட்டப்பகல் வரும் சூரியனாகி படும் இருள் வந்தவுடன் ஒரு வட்ட மதியென வந்து கவிஞரை வாழ்த்தும் கவிதை இது. ஆண்டுகள் சென்று மடிய அவற்றை அழித்து புதுநெறியாய் புவி மீண்டும் பெறச்சுடர் மின்னல் எடுத்து மிடைத்த கவிதை இது. ஏற்றி வளைத்திடு நானென எங்கள் இதயத்தெழுந்து வரும் கொடும் கூற்றை அடித்து நொறுக்கிட பாரதி கொண்டு தரும் கவிதை. கோடி யுகம் உருண்டோடிய காலையும் கொற்றவன் பாரதி புகழ் பாடி மகிழ்ந்து குதித்திடும் பாணர் பரம்பரை வந்தது வார் என்று சொல்லி தன்னை ஒரு பாணராக கருதி பாரதி என்ற ஒரு கவிஞனை பாடக்கூடிய பாணன் நான் என்று சொல்லி தமிழ்ஒளி பாரதியை பாடுகிறார். இந்த பாரதி பாடிய பேசிய விடுதலை நமக்கு கிடைத்து விட்டதா, அந்த விடுதலையோடு நாம் வாழுகிறோமா என்கிற ஒரு கேள்வியையும் தமிழ்ஒளி கொண்டு வந்தார். இதில் என்ன முக்கியம்னு சொன்னால், இந்த பாரதி, பாரதிதாசன், தமிழ்ஒளி என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று கவி பெருமக்களை இணைத்து முதலிலேயே சொல்லிவிடுகிறேன். நான் ஒரு கோட்பாட்டை கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டுச் சூழலில் விரிவாக விவாதித்து பேசி வந்தேன். அந்த விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த தமிழ்நாடு கலை இலக்கிய கலைஞர்கள் மன்றம் இப்படியான இடதுசாரி அமைப்புகளைச் சேர்ந்த எழுத்தாளர் சங்கத்தில் முப்பெரும் கவிஞர்கள் என்ற ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். அந்த முப்பெரும் கவிஞர்களுடைய படத்தை போட்டு அவர்கள் நிகழ்ச்சி நடத்துவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் அவர்கள் பாரதி, பாரதிதாசன், பட்டுக்கோட்டை என்று அவர்கள் கொண்டாடினார்கள். நான் நீங்கள் அதை கண்டிப்பாக மாற்ற வேண்டும், அது பாரதி, பாரதிதாசன், தமிழ்ஒளி என்றுதான் இருக்க வேண்டும் என்று வாதாடினேன். அவர்கள் நடத்திய அந்த மேடையிலேயே நீங்கள் இப்படி சொல்வது சரியா இல்லை என்று நான் அதற்கான விரிவான காரணங்களை சொன்னேன். இதற் இதன் மூலமாக பட்டுக்கோட்டையை நாம் குறைத்து மதிப்பிடுகிறோம் என்று பொருள் இல்லை. பட்டுக்கோட்டை என்ற ஒரு ஒரு திரைப்படலாசிரியர், அவருடைய திரைப்படத்துறையில் குறிப்பாக அவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு அவ இவருடைய பாடல்கள் அவருடைய வாசை வாய் அசைப்பால் வந்ததனால் அன்றைக்கு மிக புரட்சிகரமான பாடல்களை அந்த பட்டுக்கோட்டை எழுதி அதை எம்ஜிஆர் அந்த மேடைகளில் சினிமாக்களில் பாடுவது போல் வந்ததனால் தமிழ் சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய திரைப்படத்துறையில் திரைப்பாடல்கள் துறையில் யாருமே பாடாத சொல்லாத பல கருத்துக்களை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரன் மூலமாகத்தான் நடைபெற்றது என்பது உண்மை. அந்த அந்த மதிப்பீடையோ அது சார்ந்ததையோ நாம் குறைந்து மதிப்பிடுகிறோம் என்று சொல்வதற்கில்லை. உடுமலை நாராயணகவியைப் போல, கண்ணதாசனைப் போல ஒரு மிகச்சிறந்த திரைப்பட துறை சார்ந்த கவிஞன் பட்டுக்கோட்டை. ஆனால் தமிழ்ஒளி என்கிற இந்த கவிஞன் பாரதி எந்த வகையில் இந்திய விடுதலைக்காகவும் இந்தியாவில் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காகவும் ஒரு இந்திய தேசியம் என்ற கருத்துரிமைக்காகவும் இந்தியாவில் ஒடுக்கப்பட்டிருக்கிற பெண்களுக்கான விடுதலை என்பதற்கான கருத்துரிமைக்காகவும் பல பட பேசி எழுதியவன். அதை போலத்தான் நம்முடைய பாவேந்தரும் தமிழ் சமூகத்தில் உருவான மிக மிக முக்கியமான ஒரு இயக்கமான அந்த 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 இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்து, அந்த சுயமரியாதை இயக்கம் என்பது, தன்மான இயக்கம் என்பது உலகத்திலேயே யாராலும் பேசாத சிந்திக்காத ஒரு மிகப்பெரிய சிந்தனை மரபு தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்ட சுயமரியாதை இயக்கம். அவர் அடிப்படையில் முதலில் உனக்கு மரியாதை இருக்கிறதா அதை பார், அந்த மரியாதையை நீ பெற்றிருக்கிறாய் என்று சொன்னால் உலகத்தில் வேறு எல்லாவற்றையும் இன்னும் வெற்றிவிட முடியும் என்ற அது கருத்தாக்கத்தில் தான் அந்த தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை கொண்டு வந்தார். அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்த பொழுது இந்த தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டவர்களுக்காக தனி உரிமைகளை கோரினார். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய விடுதலை போராட்ட வீர போரராக வாழ்ந்து அன்றைக்கு மிகுந்த சங்கடத்தில் இருந்த வ உ சியை அவர் பாராட்ட வேண்டும் என்று சொன்னார். அவர் பற்றி பேசிய இந்த விஷயங்கள் எல்லாம் அந்த காங்கிரஸ்காரர்கள் ஒத்துக்கொள்ளாத காலத்தில்தான் அந்த அமைப்பை விட்டு தூக்கி போட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கினார். அந்த சுயமரியாதை இயக்கம் அது சார்ந்த கருத்து நிலை, அதை முன்னெடுத்து பேசியவர்களில் பாவேந்தருக்கு இணையானவர்கள் யாருமில்லை. பாரதிக்கு ஒரு இந்திய தேசியம் என்று சொன்னால் பாவேந்தருக்கு ஒரு தமிழ் தேசியம் அல்லது த தன்மரியாதை சுயமரியாதை இயக்கம் சார்ந்த, பின்னர் உருவான திராவிட இயக்கம் சார்ந்த, திராவிட கழகம் சார்ந்த, பெரியார் சார்ந்த கருத்து நிலைகளை பேசிய பெரும் பாவலராக பாவேந்தரை நாம் கொண்டாடுகிறோம். இந்த வரிசையில் பார்த்தால், இந்த வரிசையின் ஒரு தொடர்ச்சியாக பார்த்தால், தமிழ்ஒளி எப்படி தேசியத்தை பாரதி பாடினானோ, தமிழ் சுயமரியாதையை பாவேந்தர் பாடினாரோ, அதை போல இந்திய மண்ணில் உருவாகி வந்த புதிய கருத்து நிலையான இடதுசாரி கருத்து நிலைகள் என்று சொல்லக்கூடிய மார்க்சியத்தை பாடினான்.
மார்க்சியம் அவ்வளவு முக்கியமான ஒரு கருத்து நிலை என்பதை தமிழில் மிக தீவிரமாக முதல் முதல் மிக விரிவாக பாடிய ஒரு கவி என்று சொன்னால் அது தமிழ்ஒளி தான். ஆகையினால் நீங்கள் தமிழ் கவிதை வரலாற்றை பேச வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் பாரதியை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீர்களோ, பாவேந்தரை புரிய வேண்டும் என்று சொன்னால் எப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீர்களோ, அதை போலத்தான் தமிழொலியை நீங்கள் புரிய வேண்டும் என்று சொன்னால் இந்த தமிழ் கவிதை மரபில் பாரதி, பாரதிதாசன், தமிழ்ஒளி என்ற மரபை நீங்கள் முன்னெடுங்கள், நீங்கள் பேசுங்கள், அதுதான் மிகச் சரியானது என்று நான் பல மேடைகளில் அந்த தமிழகத்தினுடைய பல்கலைக்கழகங்கள் வேறு இடங்களில் எல்லாம் அது பற்றி கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பாக பேசி வந்தேன். அது அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் மத்தியிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னால், அந்த அவர்களுடைய அந்த மு முப்பெரும் கவிஞர் என்ற மரபை மாற்றி ஐந்து என்று சொல்லி அதில் கடைசியாக தமிழொலியையும் இன்றைக்கு சேர்த்திருக்கிறார்கள். என்னுடைய கோரிக்கை, நீங்கள் பட்டுக்கோட்டை இரு வைக்க வேண்டிய இடத்தில் தமிழொலியை வைக்க வேண்டும் என்று கேட்டேன். ஆனால் அதை அவர்களால் செய்ய முடியவில்லை. மாறாக நாங்கள் இன்றைக்கு தமிழொலியையும் சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு மரபில் தமிழொலியை தமிழ் சமூகத்தில் அந்த முற்போக்கு அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாம் கொண்டாடுகிறார்கள். அதனுடைய ஒரு மிகப்பெரிய கருத்தரங்கு விழா எல்லாம் நேற்று சென்னை பல்கலைக்கழகத்திலே மிக விரிவாக நடந்தது. தமிழ்நாட்டினுடைய தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் அதற்கு தலைமையேற்று அந்த கருத்தரங்கம் நேற்று நடந்தது. அந்த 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 வகையில் இந்த தமிழ் கவிதை வரலாற்றில் இந்த முப்பெரும் கவிகள் என்ற மரபில் நீங்கள் தமிழொலியை கொண்டாட வேண்டும், தமிழ் சமூகம் கொண்டாட வேண்டும், அதுதான் சரி என்ற அந்த பின்புலத்தில்தான் நான் பாரதியை தமிழ்ஒளி எப்படி கொண்டாடினார் என்று சொன்னேன். அதே போல பாரதிதாசன் தமிழொலியை பற்றி சொல்லுகிற பொழுது, அவர் மிகச் சிறுவனாக இந்த கவிதை உலகத்தில் நுழைந்த பொழுது அவர் பாவேந்தரோடு நேரடியான தொடர்புடையவராக இருந்தார் என்ற தகவல்கள் பதிவாகி இருக்கின்றன. அவரும் சொல்லியிருக்கிறார், நான் பாவேந்தரை பார்த்து அவருடைய உத்வேகத்தில்தான் செல்வாக்கில்தான் நான் கவிதை எழுதத் தொடங்கினேன் என்பதை தமிழொலியும் தன்னுடைய தன்னுடைய குறிப்புகளில் பதிவு செய்திருக்கிறார். அப்படி தமிழ்ஒளி பாவேந்தர் மீது கொண்டிருந்த அந்த ஈடுபாட்டை அவர் பாவேந்தர் மறைந்த நாளில் அவர் எழுதிய ஒரு கவிதை அதை அவர் பாவேந்தர் மீது கொண்டிருந்த அந்த அன்பையும் ஈடுபாட்டையும் நமக்கு சொல்லுகிறது. அவர் சொல்லுகிறார், கவிஞர் கோமான் என்று பாவேந்தரை அவர் குறித்து, கொடியின்றி முடியின்றி குலைகின்ற தமிழ் வாழ்வை கொன்றதன் ஆணிவேரை அடியின்றி கல்லிடச் சூழ்ந்தவர் நெஞ்சினில் ஆணி கொண்டரைந்து சிங்கம் அடியூன்றி நின்றுகன் அடற்பொழி பறந்திட ஆர்க்கின்ற வண்ணமாய்.
இடிகொண்டு குரலினால் எழுப்பினான் தமிழரை எந்தை பாரதிதாசனே. அடிமைகொள் என என்று புலவன் ஒவ்வொருவனும் அயலவன் கால் பிடிக்க மிடிமைகொள் வாழ்விலும் செந்தமிழ் எதிரியன் எதிரிதான் என்று கூறி குடிமையும் கொற்றமும் ஏதடா தமிழன்னை கொடியின்றி நிற்கும் நாளில் ஒடிகின்ற செடியல்ல ஆளடா தமிழன் என்று உணர்த்தினான் கவிஞர் கோமான். செத்தவர் தம்மையே என்ன நீர் நெய்வதேன், கண்ணெதிர் சிற்பமாக ஒத்ததோர் ஆற்றலால் உணர்வுடன் வாழ்பவர் உண்மையை நீர் உணர்ந்தால் பத்தல்ல ஆயிரம் பாரதிதாசன்கள் பைந்தமிழ் மண்ணிடத்து முத்தல்ல மணியல்ல என்று முகிழ்ப்பரே முத்தமிழ் கடல் முழங்கும் என்று சொல்லி பாரதிதாசனுடைய அந்த மறைவை அவர் அவ்வளவு உணர்ச்சிகரமாக பாடியிருக்கிற அந்த பாடலையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆக தமிழ்ஒளி பாரதியையும் பாரதிதாசனையும் எப்படி உள்வாங்கினார், எப்படி செயல்பட்டார், அது சார்ந்துதான் அவருடைய கவிதைகள், கருத்து நிலைகள், அவர் பேசிய தத்துவங்கள் இவையெல்லாம் வந்திருக்கின்றன என்பதை நான் மிக ஆணித்தரமாக சொல்ல முடியும். அந்த பின்புலத்தில்தான் நான் சொல்கிறேன், இந்த பாரதி பாரதிதாசன் என்ற மரபை நாம் முன்னெடுக்க வேண்டும். அந்த மரபில்தான் நாம் இந்த தமிழொலியை புரிந்து கொள்ள முடியும். இல்லாவிட்டால் தமிழொலியை பற்றிய புரிதல் என்பது நமக்கு மிகச் சரியாக இருக்க முடியாது. குறிப்பாக புதுச்சேரியை சார்ந்த நீங்கள் இப்படி தமிழ்ஒளி என்ற ஒரு மிகப்பெரிய கவிஞன் தமிழில் உருவாகி இருக்கிறான், அது இந்த மண்ணை சேர்ந்தவனாக இருக்கிறான், எனவே அவனை நாம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் பாரதி பரம்பரையில், பாரதிதாசன் பரம்பரையில் ஒரு புதிய வீச்சை உண்டாக்கிய, புதிய மரபை உண்டாக்கியவன் என்ற அந்த பொருளில் நீங்கள் அவனை பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பாரதியையும் பாரதிதாசனையும் தமிழ்ஒளி எப்படியெல்லாம் கொண்டாடினார், நாமும் அப்படி கொண்டாட வேண்டாமா என்பதற்காகத்தான் நான் இப்படி சொன்னேன். அதே போல பாரதி பாடிய இந்த இந்திய சுதந்திர போரை, விடுதலையை, இந்த விடுதலை நமக்கு வெற்றிகரமாகிவிட்டதா, பாரதி கண்ட அந்த கனவு நனவாகிவிட்டதா என்ற ஒரு கேள்வியை எழுப்பி தமிழ்ஒளி பாடுகிற ஒரு ஒரு பாடல் மிக முக்கியமான பாடல். வந்த விடுதலை யாருக்கென்றே அதை வாங்கிய வீரரை கேட்டிடுவோம், இங்கு நொந்து கிடப்பவர் வாழவில்லை எனின் நொல்லை விடுதலை யாருக்கடா, ஏழையின் துன்பங்கள் மாயவில்லை, மத ஏடுகள் இன்னும் தீயவில்லை, பணப்பேழைகள் கையினில் ஆதிக்கமாம் எனில் பேசும் விடுதலை யாருக்கடா, பட்டினி என்னும் சொல் ஓடவில்லை, பிச்சை பட்டாளத்தின் துயர் நீங்கவில்லை, இங்கு வட்டி கடைக்காரன் வாழுகிறான் எனில் வந்த விடுதலை யாருக்கடா, சாமி திருவிழா ஓயவில்லை, மட தம்பிரான் செல்வாக்கு மாயவில்லை, களை பூமியிலே ஒளி பாயவில்லை, வெறும் பொட்டல் விடுதலை யாருக்கடா, பார்ப்பானின் கொட்டம் அடங்கவில்லை, கவி பாரதி எண்ணமும் கூடவில்லை, நல்ல தீர்ப்பினை மக்கள் அடையவில்லை, வட தேச விடுதலை யாருக்கடா? வெள்ளையன் ஓடிடும் நேரத்திலே அவன் விட்டு செல்லும் ஆட்சி மேடையிலே பகற் கொள்ளை கடைக்காரர் ஏறுகிறார், இந்த குருட்டு விடுதலை யாருக்கடா? பச்சை பஞ்சை தொழிலாளர் ஓங்கவில்லை, அவர் பார்வையிலே சோகம் நீங்கவில்லை, தமிழ் நெஞ்சம் துடிக்குது நீதி இல்லை எனில் நேர்ந்த விடுதலை யாருக்கடா? கோட்டையில் நம் கொடி ஏற்றிடவும் தொழிற்கொள்கை சமதர்மம் வாய்த்திடவும் வட நாட்டவர் ஆதிக்கம் சாய்த்திடவும் தமிழ்நாட்டு விடுதலை வேண்டுமடா என்று சொல்லி பாரதி பாடிய விடுதலை என்பது என்ன மாதிரி விடுதலை? அந்த விடுதலை இன்றைக்கு நீங்கள் பெற்றிருப்பதாக கருதுவது ஒரு நொல்லை விடுதலை. அந்த விடுதலைக்கு எந்த விதமான அடிப்படையான பொருளும் இல்லை. இதை நீங்கள் உணர வேண்டும் என்று தமிழ்ஒளி பாடுகிறார். இங்குதான் பாரதி பேசிய கருத்தாக்கங்களை நவீன காலத்தில், இவன் வாழ்ந்த காலத்தில் எந்த முறைமையில் தமிழ்ஒளி புரிந்து கொண்டான் என்பதுதான் இது முக்கியமானது. இதை போல பாரதிதாசன் பாரதிதாசனுடைய எல்லா கவிதைகளிலும் பாடல்களிலும் நீங்கள் தமிழன், தமிழ் சமூகம், தமிழருக்காக வாழ்வது, தமிழர் என்பவர்தான் இந்த சமூகத்தின் மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்க வேண்டும், பேச வேண்டும் என்பதை அவர் எல்லா கவிதைகளையும் வெளிப்படுத்தியது உங்களுக்கு தெரியும். அவர் அவர் பேசுகிற அதே ஒளியில் அல்லது அதே மரபில் பேசுகிற ஒரு மிகச்சிறந்த தன்மையை தமிழ்ஒளி கவிதைகள் முழுக்க நீங்கள் காணலாம். நீங்கள் க தமிழ்ஒளி கவிதையை வாசித்தால் நீங்கள் தமிழ்ஒளி கவிதையை வாசிக்கிறீர்களா அல்லது பாரதிதாசன் கவிதைகளை வாசிக்கிறீர்களா என்பது போன்ற ஒரு விரைவாக முடித்தல் நன்று என்று எனக்கு எழுதி வைக்கிறார். நான் அங்கிருந்து இங்கே வந்து பத்து நிமிஷம் பதினைந்து நிமிடம் பேசிக்கொண்டு போனால் தமிழொலியை பற்றி உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் அருள் கூர்ந்து உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த உங்களுடைய நிகழ்ச்சியெல்லாம் எதுவும் இப்போ வருவது போல எனக்கு தெரியவில்லை. எல்லாரும் சுதந்திரமாக ஃப்ரீயாக தான் இருக்கிறீர்கள். எனவே ஒரு குறைந்தது அரை மணி நேரம் நீங்கள் உங்கள் மண்ணில் தமிழொலியை பற்றி பேச எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால், நான் ஒரு தமிழ் பேராசிரியர், ஒரு அரசியல் கட்சி கூட்டத்திற்காக பேசுகிறது மாதிரி பேசுகிற மரபெல்லாம் எனக்கு தெரியாது. ஆகையினாலே நான் ஒரு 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 சட்டத்தை தொடங்கினால், ஒரு முறையை தொடங்கினால் அது அப்படியே போகி அது நிற்கும் தானாக. அதுதான் உரை. அது நடுப்புறம் முடிக்கிறது கொள்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் ஐயா. நன்றி. அந்த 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 வகையில் பாரதிதாசனை நாம் படிக்க வேண்டும் என்பதற்கு, தமிழனே நான் உலகின் சொந்தக்காரன், தனிமுறையில் நான் உனக்கு புதிய சொத்து, அமிழ்தான கவிதை பலை அளிக்க வந்தேன், அவ்வழியில் உனை திருத்த ஓடி வந்தேன், இமை திறந்து பார், விழியை அகலமாக்கு, என் கவிதை பிரகடனம் உலகமெங்கும் திமுதுமென எழுகின்ற புரட்சி காட்டும் சிந்தனைக்கு விருந்தாகும் உண்ணவாணி.
இது பாரதிதாசன் பாட்டு மாதிரி இல்லையா? அப்போ அந்த பாரதிதாசனுடைய அந்த மரபை பின்பற்றி அது சார்ந்த தன்மைகளுக்குள்ளே செயல்படக்கூடிய ஒரு கவிஞனாக தமிழ்ஒளி உருவாகி இருக்கிறான் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த விரைவாக முடித்தல் என்று அவர் கொடுத்ததில் என்னுடைய மூட் அவுட் ஆயிடுச்சு. அது அதனால் இந்த தொடர்ந்து பேசுகிற அந்த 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 மனநிலைமையை கொஞ்சம் இழந்து விட்டேன். இருந்தாலும் நான் அதை கொண்டு வந்து முடிப்பதற்கு முயற்சி செய்கிறேன். இந்த இந்த நான் சொல்லிய இந்த கருத்தின் மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், தமிழ் கவிதை வரலாற்றில் பாரதி, பாரதிதாசன், தமிழ்ஒளி என்ற மரபை போற்றுங்கள், அந்த மரபை எழுதுங்கள், அந்த மரபை முதன்மைப்படுத்துங்கள். பாடப்புத்தகங்களில், ஆராய்ச்சிகளில், ஆய்வுகளில், பேச்சுக்களில் அந்த மரபை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த இந்த உரையின் முதல் கட்டம். இரண்டாவது கட்டமாக, ஒரு பாரதி இந்திய தேசியத்தை பேசியதை போல, தமிழ் தேசியத்தை பாரதிதாசன் பேசியதை போல, உலக தேசியம் என்று சொல்லக்கூடிய மார்க்சியத்தை பேசிய கவிஞன் தமிழ்ஒளி. அந்த மார்க்சியம் தொடர்பாக அவர் செயல்பட்ட சில செய்திகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வரை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்தில், பெரியார் பிறகு நாற்பத்தி நாலில் உருவாக்கிய திராவிடர் கழகத்தில் ஒரு கருஞ்சட்டை இளைஞனாகவே அவர் வாழ்ந்தார். அந்த கருஞ்சட்டை கருத்து சார்ந்தே அவர் இருந்தார். தமிழ்நாட்டினுடைய வடநாட்டு ஆதிக்கம் போன்ற பல்வேறு கருத்து நிலை கடுமையாக எதிர்த்தார். இந்தி இங்கே செலுத்த இங்கு ஆதிக்கம் செலுத்துவதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது குறித்த கருத்துக்களை பேசுபவராகவே இருந்தார். ஆனால் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு வகையில் தொடர் ஜீவானந்தம் அவர்களை சந்தித்த பொழுது அந்த கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தில் தமிழ்ஒளி இணைந்தார். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஐந்து வாக்கில் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்து ஐம்பத்தி நாலு வரை ஒரு பத்து ஆண்டுகள் அவர் அந்த இயக்கத்தில் ஒரு மிகப்பெரிய தொண்டனாக செயல்பட்டார். அப்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்போதில் தடை செய்யப்பட்டிருந்தது. அந்த தடை செய்யப்பட்ட காலத்தில் தமிழ்ஒளி மூன்று முக்கியமான தன்மைகளை இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காக செய்தார். ஒன்று, கம்யூனிஸ்ட் கட்சி நடத்திய முன்னணி என்ற ஒரு பத்திரிகையை அந்த ஆசிரியர் குழுவிலிருந்து தமிழ்ஒளி நடத்தினார். ஒரு கட்சி தடை செய்யப்பட்ட காலத்தில், அந்த கட்சியின் தலைவர்களெல்லாம் தலைமறைவாக இருக்கிற காலத்தில், அந்த பத்திரிகைக்கென ஒரு ஆசிரியர் குழுவில் தமிழ்ஒளி சேர்ந்து செயல்படுகிறார் என்று சொன்னால், அவர் அந்த இயக்கத்தின் மீதும் அந்த செயல்பாடுகளின் மீதும் அவருக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு ஈடுபாட்டை நாம் காண முடியும். அதை போலவே தமிழ்ஒளி இந்திய அளவில் இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்ற ஒரு அமைப்பு முப்பதுகளில் உருவாக்கப்பட்டது. அதனுடைய கிளை தமிழகத்திலும் உருவாக்கப்பட்டது. அந்த கிளையின் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்ற அந்த அமைப்பின் செயலாளராக தமிழ்ஒளி செயல்பட்டார்.
அந்த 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 அவர் இப்படி செயல்பட்ட அந்த வரலாறு என்பதும் அது சார்ந்த செய்திகள் என்பதையும் அவர் தனது கரந்தை கல்லூரியிலே படித்த தன் நண்பராகிய பாவலர் பாலசுந்தரம் ஐயா அவர்களுக்கு எழுதிய ஒரு முப்பத்தி ரெண்டு பக்க கடிதம் எதிர்பாராத விதமாக எனக்கு கிடைத்தது. அந்த கடிதத்தை நாங்கள் தமிழொலியின் கடிதம் என்று அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறோம். அது மறு அச்சு கூட இப்பொழுது போட்டிருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு மார்க்சிய தத்துவ மரபு சார்ந்த எழுத்து, படைப்பு இவற்றையெல்லாம் ஒரு மனிதன் எப்படி முன்னெடுக்க வேண்டும், செய்ய வேண்டும் என்பதற்கான விரிவான பதிவுகளை தனது நண்பருக்கு அவர் எழுதியிருக்கிறார். இந்த கடிதம் என்பது மிக முக்கியமானது. கடிதம் உள்ளத்து உணர்வுகளை, ஆழமான உணர்வுகளை எழுதக்கூடிய ஒரு வடிவம். அது ஒரு உணர்ச்சி மரபு சார்ந்த வடிவத்தில் அவர் பதிவு செய்திருக்கிற அந்த பதிவு தமிழ்ஒளி என்ற ஒரு மனிதனின் உள்ளத்தை, அவனுடைய கருத்து நிலையை நமக்கு தெரிந்து கொள்வதற்கு ரொம்ப பயன்படுகிறது. அதை போலவே அவருடைய தொடக்க காலத்தில் சின்ன சின்ன புத்தகங்களாக அவர் எழுதிய குறுங்காவியங்களை, அவர் எழுதிய நீ எந்த பக்கம் என்ற ஒரு பாடல் தொகுதியை, மேதின கவிதைகள் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல் தொகுதியை அன்றைக்கு வெளியிட்டவர்கள் எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர்கள் தான். ஆகவே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு என்று சொல்லக்கூடிய ஒரு தமிழகத்தில் செயல்பட்ட ஒரு தலைமறைவாக இருந்த, அரசாங்கத்தால் மிகவும் விரட்டப்பட்ட அல்லது அரசாங்கத்தால் கடுமையான தண்டனைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு அமைப்பில் தன்னை இணைத்து கொண்டு அதற்குள் செயல்பட்ட ஒரு மாபெரும் தத்துவ மரபுக்கு சொந்தக்காரன் தமிழ்ஒளி. அந்த பின்புலத்திலிருந்து தான் அவன் எல்லா கவிதைகளையும் எழுதினான். அந்த பின்புலம் சார்ந்துதான் அவன் வாழ்ந்தான். இந்த வரலாறு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேறு எந்த கவிஞர்களுக்கும் நீங்கள் சொல்ல முடியாது. இந்த இப்படியான வாழும் முறை வேற கவிஞர்களுக்கு இல்லை. அதற்கு பிறகு ஐம்பத்தி நாலுக்கு பிறகு அவர் பரந்துபட்ட பல துறைகள் சார்ந்தும் பல்வேறு கவிதைகளையும் காவியங்களையும் குழந்தைகளுக்கான படைப்புகளையும் சிறுகதைகளையும் இப்படி பல பல வடிவங்களில் அவர் செயல்பட்டாலும் அவர் அடிப்படையில் ஒரு சுயமரியாதை இயக்க மரபு சார்ந்த, ஒரு மார்க்சிய தத்துவ மரபு சார்ந்த மனிதனாகவே கடைசி காலம் வரை வாழ்ந்தார். அதற்கு இரண்டு இரண்டு எடுத்துக்காட்டுகளை மட்டும் சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். ஒன்று, அவர் திருக்குறளை பற்றி ஒரு புத்தகம் எழுதினார். அந்த திருக்குறளில் பேசப்பட்டிருக்கிற உரைகளை பற்றியான ஒரு அந்த ஆய்வு நூல், அது குறிப்பாக அந்த திருக்குறளில் கடவுள் பற்றியான கருத்தாக்கங்கள் எப்படி இருக்கின்றன என்பது பற்றி தமிழ்ஒளி எழுதிய அந்த நூல் முக்கியமான நூல். அது பரவலாக எல்லாராலும் வாசிக்கப்பட்டதாக நான் அறியவில்லை. அந்த நூலில் தமிழ்ஒளி என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த பரிமேலழகன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு மனிதர் திருக்குறளை முற்று முழுதாக திரித்து விட்டார்.
பரிமேலழகர் அவர் என்ன செய்தார் என்பது பற்றி நாம் மிக விரிவாக சொல்ல முடியும். அவர் ஒரு வைதிக மரபுக்கு சொந்தக்காரர், ஒரு வைணவ கருத்து நிலைக்கு சொந்தக்காரர். அவர் தமிழ் சமூகத்தில் உருவாகி வந்த வள்ளுவன் பேசிய அந்த கருத்து நிலைக்கு நேரெதிரான பல்வேறு கருத்து நிலைகளை அவர் உரை எழுதுகிறேன் என்ற பெயரில் புகுத்தியவர். மிகச்சிறந்த அறிவாளி. அவருடைய அவருடைய செய்திகள் எல்லாம் நுண்ணிதாக சொல்லப்பட்டதாக தமிழ் சமூகம் அவரை கொண்டாடும். அப்படியான அந்த மனிதர் திருக்குறளை மாற்று வழியில் எழுதிய மாற்று பொருள் சொல்லி அதற்கான தன்மைகளை செய்ததை கண்டு பொறுக்காத தமிழ்ஒளி அதற்கான மாற்று உரையை எழுதுவேன், மாற்று கருத்தை சொல்லுவேன் என்று திருக்குறளை பற்றி ஆய்வு செய்த ஒரு வைதீக மரபுக்கு எதிரான அவைதீக கருத்தை உள்வாங்கிய பௌத்த மரபு சார்ந்த விஷயங்களை தமிழ் சமூகத்தில் எழுதியவன் பேசியவன் தமிழ்ஒளி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை போல சிலப்பதிகாரம் பற்றியும் அவருக்கு மிகப்பெரிய மரியாதை இருந்தது. சிலப்பதிகாரம் என்ற அந்த அந்த நூல் பற்றிய ஆய்வு என்பது தமிழ் சமூகத்தில் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார்கள். தமிழொலியை ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு வாக்கில் இந்த சிலப்பதிகாரம் என்று கூடிய காப்பியம் உண்மையில் தமிழர்களுடைய கூத்து மரபின் ஓப்ரா, ஒரு பொது மேடையில் நிகழ்த்தக்கூடிய ஒரு கூத்து வடிவத்தின் முழு வடிவமாக அது இருக்கிறது. இந்த இந்த வடிவத்தை நாம் புரிந்து கொள்ளவில்லை. அதில் இருக்கக்கூடிய இசை நயங்களை, ஆட்ட நயங்களை நாம் புரிந்து கொள்ளவில்லை. அந்த பின்புலத்தில் அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? பின்னர் பேராசிரியர் முத்து சண்முகம் ஒரு கட்டுரை எழுதினார். சிலப்பதிகாரம் என்பது முப்பது நாட்கள் நிகழ்த்தப்பட்ட ஒரு கூத்து என்று சொல்லி. இதே விஷயத்தை மிக விரிவாக ஐம்பத்தி எட்டிலேயே தமிழில் எழுதிய அந்த சிலப்பதிகாரம் பற்றிய பார்வை மிக மிக முக்கியமான ஒரு ஆய்வு பார்வை. தமிழொலியை ஒரு வெறும் கவிஞனாக மட்டும், அந்த கவிதை மரபு சார்ந்தவனாக மட்டும் பார்க்கிற மரபை மீறி அவன் மிக முக்கியமான ஆய்வாளன், அவன் மிக முக்கியமான சிறுகதை எழுதியவன், அவன் மிக முக்கியமான சிறார் இலக்கியத்தின் படைப்பாளி. இப்படி பல பல கோணங்களில் தமிழொலியை கொண்டாட வேண்டும். அப்படி கொண்டாடுகிற இந்த கொண்டாட்டத்தை நான் வாழ்த்தி, இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுபவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி, ஐயா அவர்கள் உடனே நிறுத்த சொல்ல வேண்டும் என்று கேட்டதை மீறி கொஞ்ச நாழி எடுத்துக்கொண்டதற்காக என்னுடைய என்னுடைய வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.